எங்க வீட்டு குத்து விளக்கு நீ கெச்சா என் வாழ்க்கை கெத்து. வீட்டு குத்து விளக்கு நீ கெட்டச்ச என் வாழ்க்கை கெத்து. நீ கெட்ட.
ஓ, புதுசாக ஃபோன் பண்ணுறா. சொல்லுமா. உனக்கு எத்தனை தடவை சொல்கிறது? எனக்கு தான் லவ்வே பிடிக்காது, பசங்களே தப்பானவங்க தான் சொல்லியிருக்கேன்ல. இங்கே பாரு ஸ்ருதி, நீ லவ் பண்ணுறதுனா பண்ணு, என்னை தயவு செய்து கம்பல் பண்ணாத, புரிஞ்சுக்கோ.
ஹாய்,
ஒரு நிமிஷம் இரு, நான் கால் பண்ணுறேன். சொல்லுங்க.
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்கிட்டயா?
ஆமாம் ஆமாம்.
சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா எனக்கு அடிக்கடி ஃபிக்ஸ் வரும்.
சரி.
டாக்டர் சொல்லியிருக்காங்க அது என்னோடய பிரெயினை ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடுச்சுன்னு.
ம் சரி.
அதனால் என்னால் ரொம்ப நாள் வாழ முடியாது. எப்போ வேணால் என்ன வேணால் ஆகலாம்.
ஐயோ, ஏதாவது டொனேஷன் வேணுமா?
டொனேஷன் இல்லை,
ஆ
எனக்கு எப்போ வேணால் என்ன வேணால் ஆகலாம். உங்களை லவ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, உங்கள் கூட வாழணும்னு ஆசையாக இருக்குது.
சரி. ஐயோ, எனக்கு லவ்வே பிடிக்காது.
எனக்கு வாழணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என்னுடைய ஆசைலாம் நிறைவேறாதோ அப்படின்னு நினைக்கும் போது தான் ரொம்ப பயமாக இருக்குது.
இங்கே பாரு, ஃபிட்ஸுங்கிறது எதனால் வருதுன்னு தெரியுமா? அதிகமாக மனசுக்குள்ள கவலையும் யோசனையும் இருக்கிறதுனால தான் அந்த ஃபிட்ஸ் வருது. டாக்டர் சொல்லலாம் குணப்படுத்தவே முடியாதுன்னு, ஆனால் அதையும் தாண்டி ஒரு சக்தி இருக்குது, அன்புங்கிற ஒரு சக்தி இருக்குது. அந்த அன்பான ஒருத்தர் மட்டும் உன் கூடவே இருந்தால் கடைசி வரைக்கும் நீ சந்தோஷமாக அந்த ஃபிட்ஸெல்லாம் போய் நீ எல்லாம் சரியாயிடும். அன்பை தவிர வேறு எதுவுமே இந்த உலகத்தில் பெரிய சக்தியே கிடையாது.
அப்படின்னா லவ் பண்ணால் அன்பாக இருப்பீங்களா? லவ் பண்ணலாமா?
ஐயோ, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? லவ்வுங்கிற உறவுனால வர்றது அன்பு கிடையாது. ஃப்ரெண்டுன்னு ஒரு உறவு இருக்க பாரு, அதுதான் உண்மையான அன்பு. இப்போது நீயும் நானும் லவ் பண்ணுறோன்னு வையேன், என்ன ஆகும்? நான் இன்னொருத்தர்கிட்ட பேசினா உனக்கு சந்தேகம் வரும், தேவையில்லாமல் சண்டை போடுவோம், பிரச்சனை தான் வரும். ஆனால் ஃப்ரெண்டுங்கிற ஒரு உறவில் இருந்தால் கடைசி வரைக்கும் நம்பிக்கை வரும், சரியா? எப்பவுமே கடைசி வரைக்கும் ஃப்ரெண்டுங்கிற ஒரு ஸ்தானத்தில் நான் உன் மேலே அன்பாக இருப்பேன், புரியுதா? பத்திரமா இரு, சரியா?
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் வெர்ஜினா?
கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி தான் பேசுவீங்களா?
Na readya irukan.
ஐயோ!
இல்லைங்க,
மிஸ்டர், யார் நீங்க?
உங்களை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது. நீங்கள் மட்டும் என்னை ஏற்றுக்கிட்டா உங்களை செத்தாலும் விட மாட்டேன்.
ஹே, இரு இரு, எல்லா பசங்களும் நான் சாகிற வரைக்கும் விட மாட்டேன்னு சொல்லி பார்த்துருக்கேன். நீ என்ன புதுசா செத்தாலும் விட மாட்டேன்னு சொல்ற?
அதுவா பின்ன உங்களை கஷ்டப்பட்டு நாங்கள் லவ் பண்ணுவோம். நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் உங்ககிட்ட பேசணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் ஆன்லைனில் மெசேஜ் பண்ணுவோம், ஒரு ரிப்ளை கூட வராது. மார்னிங் கேட்டால் சாரி பேபி தூங்கிட்டேன்னு கூலாக சொல்லிட்டு போயிடுவீங்க. நாங்கள் ஏதாச்சும் கோவமாக பேசிட்டா உடனே பிளாக் பண்ணிட்டு போயிடுவீங்க. நாங்கள் லவ் ஃபெயிலியர்னு உடனே சூசைட் பண்ணிக்குவோம். அப்புறம் கொஞ்ச நாளில் நீங்கள் இன்னொருத்தரை மேரேஜ் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. நாங்கள் ஆவியாக அலையணும். அதுதான் நான் செத்தாலும் இன்னொருத்தர் கூட வாழ விட மாட்டேன்னு சொன்னேன்.
ஏய், செல்ஃபிஷாக இருக்காத. முதல்ல உன் மேலே நம்பிக்கை வைக்கலன்னா பரவாயில்ல, நீ பண்ணுற லவ் மேலே நம்பிக்கை வை. பாரு, நீ பண்ணுற லவ் உண்மையாக இருந்தா நீ லவ் பண்ண பொண்ணு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போனா கூட நாளைக்கு உன்னை தேடி வருவா. லவ் ஃபெயிலர் ஆகிட்டு எப்படி சாகுறதுன்னு யோசிக்காத, ஃபெயிலர் ஆகாமல் எப்படி இருக்கணும்னு யோசி. போ, போய் வாழ்கிற வழியை பாரா, யோசி முதல்ல. போ.
டேய், எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் வெர்ஜினா?
ஏய்,
நான் ரெடியாக இருக்கேன். எனக்கு அப்பா அம்மா இல்லை, நான் ஹாஸ்டலில் தான் வளர்ந்தேன். நான் ஒரு அனாதை. ஓகேன்னா சொல்லு, நான் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன்.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, இங்கே அப்பா அம்மா இல்லாமல் சில பேர் தான் அனாதையாக இருக்காங்க. ஆனால் பல பேர் அப்பா அம்மா இருந்தும் அனாதையாக இருக்காங்க. நம்ம எங்கே வளர்ந்தோங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி வளர்ந்தோங்கிறது தான் முக்கியம். நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தில் மட்டும் நீ சாதிச்சிட்டேன்னு வை, அப்புறம் லவ் என்ன எதுவுமே நீ தேடி போக வேண்டாம், எல்லாம் உன்னை தேடி வரும். சரியா?
நீ வெர்ஜினா? நான் ரெடியாக இருக்கேன்.
சி, இருங்க கூப்பிட்றேன் ஒரு நிமிஷம். ரெடியாக இருக்கு.
அப்புறம்
ஆ சொல்லுங்க.
நீ வெர்ஜினா?
டேய், ஏன் எப்போ பார்த்தாலும் பசங்க மட்டும் இப்படி இருக்கீங்க? என்னைக்காவது ஒரு நாள் பொண்ணுங்க உங்களை பார்த்து வெர்ஜினான்னு கேட்டிருப்போமா? எல்லா பசங்களும் ஏன்டா அப்படி கேட்டு கஷ்டப்படுறீங்க? முதல்ல பொண்ணுங்க மனசை புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ பேசுறியே, நீ வெர்ஜினா சொல்லுடா ஃபர்ஸ்ட்.
சில் டார்லிங், ஃபஸ்ட் நான் சொல்கிறத கேளேன்.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? இவ்வளோ பேசுறியே, நீ எவ்வளோ பேர் உன்னை காயப்படுத்துற மாதிரி பேசினாலும் எல்லாத்தையும் அன்பாக பதில் சொல்ல தெரியுமா? அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. லவ் பண்ணுறேன்னு சொன்னேன், நீ தான் ஏற்றுக்கல.
அதுக்குன்னு வெர்ஜினான்னு கேட்பியா?
ஏய் அப்படி இல்லை, வெர்ஜினுக்கு அர்த்தம் என்னன்னு உனக்கு தெரியுமா? வெட்டியாக இருக்க எங்களை மாதிரி பசங்களுக்கு ரிச்சாக கும்முன்னு உன்ன மாதிரி ஃபிகர் கிடைச்சா காலத்துக்கு அடிமையாக இருக்க நான் ரெடி. அதான் சொன்னேன், நீ எப்படி இருந்தாலும் உன்னை நான் ஏற்றுப்பேன்.
சாரிடா, பசங்கனாலே தப்பானவங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் இப்போ தான் புரியுது, இப்படி வெளிப்படையாக பேசுகிற பசங்க மனசில் எதுவுமே இருக்காதுன்னு எனக்கு புரிய வச்சிட்டேன். சாரி.
அப்போ என் லவ்வை ஏற்றுப்பீங்களா?
ஏய், என்னது இது? எல்லாரும் பூ கொடுத்து தான் பார்த்துருக்கேன், நீ என்னடா பாட்டில் கொடுக்குற? இப்போ நீ தண்ணி அடிப்பியா? திருட்டு பயில.
மச்சான், பிளான் ஒர்க் அவுட் ஆச்சுடா.
மச்சான், அன்றைக்கி நம்ம பீச்சில் ஒரு பொண்ணை பார்த்தேன் தெரியுமா?
ஆ ஆமாம்.
ஆமாம் மச்சான், நான் கூட அந்த பொண்ணை பற்றி விசாரிச்சேன்.
ஆ
யாருக்கும் மடியவே முடியாதாமே அது. ஆமாண்டா.
டேய், அவள் லவ்வே பிடிக்காதாண்டா.
ஏய் பசங்கனால தப்பான நினைக்கிறாடா.
என்னடா சொல்கிறா? பசங்களே பிடிக்காதாம்மா?
ஆமாம், நமக்கு தான்.
அந்த பொண்ணு நமக்கு தான். நம்ம 3 பேரில் யாரோ ஒருத்தர் அந்த பொண்ணை உஷார் பண்ணுறோம்.
லவ் யூடா திருடா. ஃபஸ்ட் இம்ப்ரெஸ் பண்ண பையன் நீ தாண்டா, உன்னை மிஸ் பண்ண மாட்டேன். எப்போவுமே பொண்ணுங்க தான் ஏமாற்றி பசங்களை திருத்துவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு டைம் பசங்க ஏமாற்றி பொண்ணை திருத்திருக்காங்க. ஒரு ஏமாற்றத்துக்கு பின் பல உண்மை ஒளிந்து கொண்டு இருக்கிறது.